குண்டலில ஊற வைக்க, குண்டலில ஊற வைக்க,
கொழம்பத்தூரு தண்ணி வரும், கொழம்பத்தூரு தண்ணி
குண்டலில ஊற வைக்க, குண்டலில ஊற வைக்க, கோயம்புத்தூர் தண்ணி வரும்.
கொழம்பத்தூரு தண்ணி வரும். சொம்புல தண்ணி வரும், சொம்புல தண்ணி.
சொம்பில ஊற வைக்க, சொம்பில ஊற வைக்க, செங்கல்பட்டு தண்ணி வரும், செங்கல்பட்டு தண்ணி வரும். சொம்பில ஊற வைக்க, சொம்பில ஊற வைக்க, செங்கல்பட்டு தண்ணி வரும். வணக்கம் வணக்கம் வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்னும் வள்ளுவனின் வாய்மொழிக்கேற்ப என் நாட்டிலே ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்து கண்ணகி என்னும் பெயர் கொண்டு சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருகின்றேன். அப்படி இருந்தாலும் என்னுடைய அண்ணனை சென்று காண வேண்டும். அண்ணா,
கண்ணாடி வளையிலும் கல்லு சேகிமிக்கையும் கண்ணான தங்கைக்கு நான் மாட்டுவேன், கல்லு நான் மாட்டுவேன். நித்தனித்த நல்வாழ்த்து நண்போடனும் மண்ணை தொட்டி கும்பிட்டுட்டு கல்லு முக்குத்தியும் பத்தினி மின்னுதம்மா. தெற்கால ஓடுற காவடி யாரும் வாழ்த்துக்கள் பாடட்டுமே.
செவ்வாய் குலுங்கிடைய சீரெல்லாம் விளங்கிடைய சிங்கார தங்கச்சிக்கு கல்யாணமா தங்க கல்யாணமா. முன்னாடி ஆடி வர ஊர்கோலம்மா விங்கி ஊர்கோலம்மா. ஊங்காட்டினி கண்ணு பட போகுது ஊர் பார்த்துதான் மண்ணை தொட்டு கும்பிட்டுக்கு பொட்டுன்னு வச்சிடுமா. வைரக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
கண்ணகி, இப்படி எல்லாம் பாடுகின்றனே
அண்ணா அண்ணா, அதெல்லாம் பரவாயில்லைண்ணா, நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறீங்க.
சொல்லு.
ஆனா எனக்கும் திருமண வயது வந்து விட்டது. நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆனா நம்ம கிட்ட வசதியே இல்லையேண்ணா.
வசதி இல்லையா?
ஆமாண்ணா.
ஏமா இல்ல? நமக்கு ஏராளமான வசதி இருக்கிறது.
அப்படி அண்ணா?
இதோ போட்டிருக்கிறனே இந்த முத்தாரம், பார்ப்பதற்கு தான் இது முத்தாரம்.
முத்தாரம்
இதில் உள்ள எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் எந்த நாட்டை சேர்ந்தது தெரியுமா?
அண்ணா,
சைலன்ஸ் சைலன்ஸ், கவனமா கவனமா.
வந்து நம்மளை வளர்த்தாரே, அவர்கிட்ட கேட்டா தெரியும்ண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா.
புறப்பட போகலாம். அப்பா வாருங்கள் அப்பா.
அப்பா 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 பார்த்து வாங்கப்பா.
அப்பா வாங்க உட்காருங்க.
கொம்பு வரைக்கும் விட்டு போது பொழக்குது பாவம்.
அப்பா பார்த்து வாங்க.
பையா நல்லா இருக்கிறாடா பையா?
அங்க
அப்பா நான் உங்க பொண்ணு கண்ணகிப்பா.
நல்லா பையா. இது பொண்ணா? பொண்ணு நல்லா இருக்கிற ஏம்மா கண்ணிக்கு நீ ஏன் மாத்தி மாத்தி நிக்கிற ரெண்டு பேரும்?
அப்பா, நான் கதிரவன் அப்பா. இப்படி உட்காருங்க அப்பா.
ஐயோ முடியலப்பா. ஐயோ உக்காட்டுமா?
ஐயோ அப்பா, பார்த்து பத்திரமா உக்காருங்கப்பா.
ஏமா கீ தள்ளி விட்டா? ஐயோ ஷேர் வாங்கி போடியம்மா நீ.
அப்பா, ஒரு உண்மை ஒன்று சொல்ல வேண்டும்.
ஐயோ எப்பா
அப்பா ரொம்ப இருமாதீங்கப்பா.
ஐயோ கூட மாதிரி இருக்குதப்பா இது.
அப்பா, ஒரு உண்மையை நீங்கள் சொல்ல வேண்டும். போச்சு, கேட்காட்டி போயிட்டு போறப்பா.
ஏப்பா செத்து போட்டுனா தூக்கி போடுறியா விட்டு போடு மாதிரி இருக்குதா நீ?
இல்லப்பா, இதோ அணிந்திருக்கிறனே இந்த முத்தாரம்.
என்ன பண்ண போற? யாரு மூத்துறான்?
அப்பா என்னப்பா உங்களுக்கு காது கூட கேட்கலையப்பா?
முத்தாரம்பா,
ஐயோ ஒரு பக்கம் விட்டு விட்டு கேக்குதேம்மா.
அப்பா
இந்த முத்தாரத்தை என்றாவது நீங்கள் பிரித்து பார்த்திருக்கிறீர்களப்பா?
என்னம்மா? எப்பா நீ குழந்தையில எங்கேயோ காட்டுல கட்சிங்கப்பா நீங்க. எப்பா நீங்க ரெண்டு பேரும் நான் 10 பசங்க கிடையாது. என்னமோ கானகத்துல உனக்கு தூக்கி போட்டு போட்டுருந்தாங்க. என்ன பண்றது, நானும் தன்னந்தனிமை இருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்க ரெண்டு பேரும் நான் தூக்கி வளர்த்தேன்பா. சின்ன வயசுல உங்களை பார்த்தேன். அதுவும் ராஜ பதிப்பு பத்து பதித்த முத்தாரம் பாது.
அப்படியா?
ஆமா.
எந்த நாடு தெரியுமாப்பா?
அப்பா இதே நாடுதான்,
இந்த மணிபுரி நாடு.
மணிபுரி நாட்டினுடைய முத்தாரம் தான். பேர் என்ன? நான் சின்ன சின்ன வயசுல எனக்கு கிடைச்சதுனால என் வாயில வந்த பேரை தான் நான் உங்களுக்கு வச்சிருக்கிறேன்பா.
அப்பா
அந்த நாட்டுக்கு போனா மார்த்தாண்ட மன்னரும் மாறுகண்ட மன்னரும் யாரோ ஒருத்தர் இருக்கிறானா?
மார்த்தாண்ட ஒரு மன்னர்.
அந்த மாறுகண்ட மன்னர் தான்.
மார்த்தாண்டரப்பா, மார்த்தாண்டர்
பா
ஏய், என்ன மார்க் அண்ணன் தோற பேர்ல நீர போல தப்பு கொஞ்சம்.
இல்லப்பா, பாத்து பேரு சொன்னாங்கப்பா அவங்கள்ட்ட.
அவருடைய மகன் தானப்பா நான்.
பா
இந்த முத்தாரத்தை பிரித்து பார்க்க நேரத்திலே அந்நாட்டு இளவரசன் அப்பா, என் தங்கையோ இளவரசி அப்பா.
ஆஹா இளவரசன் எனக்கு தெரிஞ்சிச்சுப்பா. பா நீங்க கவலையா படாதீங்க.
இதனாலே நீங்க வளர்த்தீங்க.
அந்த நாட்டு மன்னர்கிட்ட போயிட்டு இந்த முத்தாரத்தை காமிச்சா போதும். நீங்க அவர் தான் உங்களுடைய பசங்க சொல்லிட்டு அவர் தெரிஞ்சுப்பாரு.
அப்பா நாங்கள் சென்று வர வரை இதே இடத்தில் இருங்க.
அப்பா ஐயோ எப்பா இதே எடுத்து இருக்கணும் போடணும் தெரியல.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா.
அப்பா அப்படிலாம் பேசாதீங்கப்பா.
என் எத்தனை போய் சுடுகாட்டுல போச்சுட்டு போடுங்க எப்பா.
அப்பா
ஐயோ
அவங்க வரத்துக்கு லேட் ஆகிற மாதிரி இருந்தா இப்போ போச்சிருக்க தூக்கிமே.
அப்பா பாருங்க.
போட்டுவார்
அண்ணா, எப்படி இருந்த நீங்கள் இப்படி வாடி விதங்கி அகோரத்திருக்கிறீர்கள்?
தளபதியாரே,
என்னாச்சு உங்களுக்கு?
என்ன செய்வது தளபதியாரே?
என்ன
என் மனைவியும் காணவில்லை, என் மக்களும் காணவில்லை.
மனைவி இழந்த துக்கம், மக்கள் இழந்த துக்கம் இரண்டும் ஒன்றாக சேர்ந்து விட்டதா?
அப்பா மனதே சரியில்லை.
இருக்கட்டும், அதோ யாரோ வருகிறார்களே, யார் என்று பார்க்க வேண்டும்.
அப்பா
தளபதியாரே,
அண்ணா
அண்ணா,
இவர் இருவரும் யாரு? அப்பா அப்பான்றாங்களே.
எனக்கும் தெரியவில்லை, ஏதோ அநாத பசங்கள் போல இருக்கிறது.
அப்பா எங்களுக்கு தெரியவில்லையா?
தெரியவில்லையப்பா.
அப்பா இந்த முத்தாரத்தை பாருங்கள் அப்பா.
ஆமா, இந்த முத்தாரத்தில் இந்த நாட்டு முத்திரை இருக்கிறது. அப்படி என்றால் நீ என் மகன் தானே?
அப்பா நான் யாருன்னு தெரியலையப்பா.
தளபதியார் தெரியலையப்பா.
அப்பா என்னுடைய கழுத்திலே பாருங்கப்பா.
ஆமாம் தளபதியாரே,
மன்னா,
இன்னும் ஆளுக்கு ஒரு மூத்திரம் எடுத்துட்டு.
இருவரும் என் மக்கள் தான்.
அப்பா
என் மக்கள் கிடைத்து விட்டார்கள், என் மக்கள் கிடைத்து விட்டார்கள், என் மக்கள் கிடைத்து விட்டார்கள்.
மக்கள் கிழட்டு விட்டார்களா? என்ன இது? இந்த கிழட்டு மகனுக்கு எவருமே இல்லை என்று நினைத்தால் திடீரென்று இரண்டு மக்கள். சரி, பார்க்கலாம்.
ஐயா நாடு கொடுக்குறீங்க கிடைக்குமா?
சந்தோஷம் என்று வாழ்ந்திட வேண்டும் அன்பு மக்களே. என்னாலும் பொன்னாலும் வாழ்ந்திட வேண்டும், நீங்கள் வாழ்ந்திட வேண்டும்.
என்று வாழ்ந்திட வேண்டும் அன்பு மகளே, என்னாலும் பொன்னாலும் எந்த உயிரே எந்த உயிரே என்று வாழ்ந்திட வேண்டும் அன்பு மகளே,
என்று வாழ்ந்திட வேண்டும் அன்பு மகளே, நீ என்னாலும் பொன்னாலும் என் உயிரே, நீ வாழ்ந்திட வேண்டும்.
என்று வாழ்ந்திட வேண்டும் அன்பு மகளே, நீ என்னாலும் பொன்னாலும் எந்த உறவே எந்த உயிரே எந்த உறவே
நானே இலை போல மணமகளாய் வாழ்க, மணமகளாய் வாழ்க, என்றுமே என்றுமே அன்புடனே வா.
என்றும் வாழ்ந்திட வேண்டும் அன்பு மகளே, என்னாலும் பொன்னாலும் எந்த உறவே எந்த உயிரே எந்த உறவே.
மகனே, மகளே,
அப்பா,
அப்பா
உங்களுக்கு நான் பேர் வைத்ததே கிடையாது. உனது பெயர் என்ன?
கானகத்தில் ஒருவர் அனுதினமும் விறகு வெட்டி வித்து எங்களை காப்பாத்தினார் அப்பா. நாங்களும் பள்ளிக்கு சென்று வந்து விட்டோம். வந்த பிறகுதான் இந்த முத்தாரத்தை பிரித்து பார்த்த போதுதான் அப்பா இந்த நாடு உன் பெயர் அனைத்து இருந்தது.
ஆமா,
இருந்தாலும் அவரை கேட்டேன், அப்பா நான் பெற்றெடுத்த பிள்ளைகள் இல்லை என்று அவர் உரைத்து விட்டார் அப்பா.
உரைத்து விட்டார். உமது பேர் என்ன?
கதிரவன்.
மகளே, உமது பேர்?
அப்பா, என் பேரா? என் பேரு கண்ணகிப்பா.
குழந்தை இன்னும் சின்ன பிள்ளையா இருக்குது.
ஆமாப்பா.
தளபதி யாரு? எமது நாட்டில் குதூகலமாக இருக்கா?
ரொம்ப போட போது உயிரியா.
இதுக்கு எனக்கு அடிக்குது.
ஏய், என் மக்களடா.
ஐயோ ரொம்ப அடிக்காத.
டேய், சந்தோஷம்டா, எனக்கு சந்தோஷம்.
ஐயோ நாட்டுக்கு ஒரே மண்ணு
தளபதி யாரு?
ஓ ஓ
இந்த ஊரு எந்த ஊரு மாறி அம்மா. ஐயோ ஐயோ ஆமா ஐயோ ஐயோ ஏய் வாங்க, யாரு?
தளபதியாரே, யார் அவர் நமது நாட்டில் அரசாக வந்திருக்கிறார்?
ஐயா ஐயா, ரொம்ப கோவப்படாத.
யார் என்று விசாரிங்க.
ஏய்,
அம்மா, டேய் மாத்தா, எங்க யாருமா?
அங்க நான் வர மாட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் யாடி சப்பா? ஏய் ஐயோ
ஏய்,
ஐயோ ஐயோ
ஐயோ,
நிறுத்து நிறுத்து.
அரோரா.
நீ யாரு, எதுக்கு வந்த, ஏன் இப்படி பஜார் வந்த? யாரு நீ?
ஐயோ, நான் எப்படி சொல்லுவேங்க? ஏதா சொல்லுவேங்க? என் வாயால சொல்லுவேனா, வயித்தால சொல்லுவேனா?
அம்மா
ஏய்
ஐயோ ஐயோ
ஆ அம்மா, முடிஞ்சா வாயில சொல்லு, இல்ல வேற ஏதாவது வாயில கூட சொல்லு, நாங்க காதுல விழுக்கிறோம். சரி, உன் பேர் என்ன?
ஐயோ, பேர் கட்டா.
ஏய்
மொத்தம் உன் பேர் தானே கேட்டேன், வேற ஏதாவது கேட்டா?
பஜாரி எங்குது ஆளு.
என்ன பஜாரி வாசம் பண்ணியா? உன் பேர் தானே கேட்டா, உன் பேர் என்னன்னு சொல்றியா?
ஐயோ, எங்களுக்கு ஆம்பளை என் பேர் கேட்டாங்களே.
ஏய் ஓட்டாதுக்கு மேல ஒன்னா கரண்ட் கை வச்சு செத்து போடுவோம் நாங்க.
டேய் டேய், என்ன பைத்தியமா என்ன பாடுறா டேய்.
ஏமா தெரியலப்பா, கிட்ட வாங்க.
ஏய்
ஐயோ, என்ன பைத்தியட்டாங்களே.
ஐயோ, நீ பைத்தியம் கட்டியம்மா, நீ பத்தினி தான், பத்தினி தான். ஏய், யாரு நீ? தேவடியா? யாரியா? யாரு தேவடியா?
ஐயோ, என்ன தேவையாட்டாரே, என்ன தேவையாட்டாரே, என்ன தேவையாட்டாரே. ஐயோ
ஐயோ, ஊத்தி செத்துருத்தா கம்முனு. ஏய் ஏம்மா ஏம்மா ஏம்மா, உன்னை ஒண்ணுமே சொல்ல நானு, உன் பேர் மட்டும் சொல்லு அம்மா.
நீங்க தான் ஆம்பளைங்களா?
ஆமா இல்லம்மா, இவர் பொட்டை.
ஏய்
ஆம்பளான்னு கேக்குறப்ப சந்தேகமா இல்ல?
வேட்டை
பேட்டை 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 ரவுடி அவரு.
ஆ,
ஏமா, அவர் பத்தி உனக்கு தெரியாது, கொடுத்தாருன்னா சப்பி எடுத்துருவாரு அவரு.
எனக்கு ஆம்பளை. ஏய் தம்பி,
போனா போய் பேர் மட்டும் சொல்லு அம்மா.
அட பாவி, நான் ஆம்பளைங்களை பார்த்தாலே எனக்கு தர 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 தரன்னு உதிர்ந்துரும்.
ஆ என்ன ஆம்பளை வாய் அவ்வளோ பேச சொல்றா?
ஐயோ, இந்த ஊர்ல நான் என் கற்பை வச்சுட்டு நான் வாழ முடியலடா.
ஆ
என்ன வைக்கணும் வாய் உள்ள?
ஏமா, கருப்பு இல்லையா உனக்கா?
கற்பு
உள்ள சிவப்புக்கு தோணுமா?
சிவப்பா சொல்லிருக்காங்க.
யாரு என்ன?
இந்த பாவி நான் கன்னி தன்மையோடு இந்த பூமியில வாழ முடியலடா.
யாரு நீ?
என்ன ரேப் பண்றதுக்கு வராங்கடா.
யாரு ரேப் பண்றதுக்கு வராங்க?
என்ன
ரேப் பண்ற மூஞ்சி போடுற எப்பா? கீழே கொஞ்சது நாய் நக்குது. வேற மூஞ்சி ஆப்புல ரேப் பண்றதுக்கு முன்னா கழுத்து காசு போடு ரேப் பண்றாங்கன்னு சொன்னா.
என்ன முதல்ல ரேப் பண்றதுக்கு. அட பாவி, என்ன மண்டை கோலத்துலயே ரேப் பண்றதுக்கு வந்தது குண்டு தான்டா.
ஆ யார் அந்த மூஞ்ச பாரு, அவன் பெல்ல பாரு, அவன் பல்ல பார்த்தா தோணுமா? இல்ல அவனை பார்த்தா ரேப் பண்ண தோணுமாடா?
அந்த ஆளு வந்ததுல இருந்தே அவுத்துரு அவுத்துரு வரான்டா.
ஆ
அந்த சூத்துல
ஆ
நிக்கல. எதையா சக்காத்தி வச்சு நான் அதால கொட்டம் நத்தத்துல தெரியல.
ஏண்டியா உன்னை ரேப் பண்ணிட்டு வந்துக்கிறான்.
அங்க முடியல தான் அங்க வர வச்சுக்கிறாரு ஒண்ணு.
இல்ல உனக்கு சூத்துக்குதாடி முதல்ல. ஏய் இருமா, உன்னை ரேப் பண்றாங்க சரி, முதல்ல உன் பேரு என்ன?
என் பேரா?
பேர் பேரு பயிர் என்ன?
பேரா? என் பேர் தான்.
உன் பயிர் என்ன?
என் பையன் ஐயாறு 50.
ஏய் அடிங்கம்மா, உன் பேர் என்ன பயிர் என்ன? நீங்களா பயிர் இல்லம்மா, பேரு பேரு.
நீ தான்டா பயிர் பயிர்ன்ற பேரா? என் பேர் Ah வாட்ல பேரா?
What is your name? What is your name? ஏய் what is your name? ஏய் தேவடியா, உன் பேர் என்னடியா?
டேய் பேர் கேட்டா ஓகே, அதனால முன்னாடி ஆட மொழி தேவடியான்ற.
ஆ அதெல்லாம் வேணாமா, உண்மையான பேர் சொல்லு.
என் பேர் தானே, என் பேர் தான்.
தேவடியான்றாரா? தேவடியா ஆ
டேய் என் பேர் தான் கா கா.
கா காக்காவா?
பொம்பளை பேர் தான்டா காக்கான்னு வைப்பாங்க.
வேற என்ன?
டேய் என்னுடைய பேர் தான் கல்பனா.
ஆ கலப்பனாவா?
ஆ கலப்பின்கிறேன்டா நானு.
கலப்பனா கிளம்புமா?
ஆ
கிளம்புமா இருக்குது அம்மா. யா கலப்பனா கலப்பனா, உனக்கு என்ன ஓணும்?
ஐயோ எனக்கு வாழ்க்கை வேணும். இந்த பூலோகத்திலே நான் பெண்ணாக பிறந்தவன், நான் தன்னந்தனிமையிலே வாழ முடியல. நான் இந்த பக்கம் போனா ஆம்பளைக்கு வராங்க, அந்த பக்கம் போனா ஆம்பளைக்கு வராங்க, இப்படி போனா ஆம்பளைக்கு வராங்க, இப்படி போனா ஆம்பளைக்கு வராங்க, எந்த பக்கம் போனாலும் ஆம்பளைக்கு வராங்க. ஒரே டார்ச்சலா இருக்கணும்.
ஏய் இருடா, எந்த பக்கம் போனாலும் ஆம்பளைங்க வராங்களா?
யாரு உனக்கு? சத்தியமா எனக்கு டென்ஷன்.
ஆ
அப்ப ஆம்பளைங்க இருக்க கூடாது, பொம்பளைங்க மட்டும் தான் இருக்கணுமா?
அப்படி இல்லைங்க, என் அழகை பார்த்து என்ன ரேப் பண்றதுக்கு வராங்க.
கடவுளே, அது சத்தியமா செத்துட்டு போனாங்க. தயவு செஞ்சு அழுக்குன்னு சொல்லாத, உன் மூஞ்சி பாத்துக்கினு சப்பியத்து பணம் ஓட்ட மாதிரி இருக்கிற சாய்க்காக அழகு.
போனவர் கூட பைக் எடுத்துன்னு வராரு.
ஐயோ அவர் என்ன பண்ணாரு ஏது பண்ணாரு தெரியலையே. ஏமா என்ன பண்ணாலும் சொல்லியம்மா, நான் தீர்த்து வைக்கிறேன். அவரை கல்யாணம் பண்ணி வைக்கிட்டா?
ஐயோ வேண்டாம்,
ஏய்
என்ன பண்ண போற?
நான் இதற்கப்புறம்
என்ன பண்ண போற?
ஏய்
இந்த உலகத்துல இல்ல.
இருப்பா, என்னமோ சொல்றான்.
வாடிங்க.
யாரா இவன்? நல்லா திஷ்டு பொம்மை மாதிரி இருக்கிறான்.
ஏமா அவர் யார் தெரியுமா?
யாரு?
அவர் தான் இந்த நாட்டு தளபதி.
ஏய் கீழே போய் போடா.
தளபதி தளபதி. ஏமா நான் தான் சொல்றேன்,
நான் இதற்கு பிறகு இந்த பூலோகத்துல இந்த நாட்டு மன்னவர் ஆளக்கூடிய இந்த நாட்டில் நான் இருக்க மாட்டேன். நான் போய் செத்துறேன்.
ஏய் போடி போய் முதல்ல அதை சரி போ.
முதல்ல சாவு போ.
நான் போய் சாவணுமா?
ஏமா ஒண்ணும் பண்ணாத.
ஆமா, நீ போய் சாவு போ.
யாருன்னா கடையில போய் கால் கிலோ வேலை வாங்கி துண்ணு கொடுங்க, நான் தூக்கி செத்து போறேன். நான்
ஐயோ இதெல்லாம் வேணாமா, அது ரொம்ப கஷ்டமா அது.
இல்லையா என்ன விட்டுருங்க, நான் போய் கயிறு எடுத்துன்னு போய் வாய் மரத்தை தூக்க மாட்டேங்கிறேன். நான்
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் வாய் மரம்.
ஏமா அவங்க கூட ரேப் பண்ண அவங்க ரேப் பண்ண வரானா?
எது அதுவா? அது ஊரா புளிய மரம். போ பைபாஸ்ல நின்னுக்கோ. ஏம்மா வேன்ல போய் டார்ச் ஏத்தணும். அது நடக்கத்த பாரு. ஏய் நாய் வருது பொட்டனா ஐயா.
ஏய் பெண்ணே, உனக்கு என்ன வேண்டும்?
நான் இதன் பிறகு
எதுவாக இருந்தாலும் இது வரவிருக்கிறது. ஓடி வா, இங்க வந்து சொல்லு.
நான் சொல்லக்கூடிய வார்த்தையை கொஞ்ச நேரம் கேளுங்க.
ஏண்டி
இந்த பாவி நான் இதன் பிறகு நான் தன்னந்தனிமையிலே வாழ மாட்டேன். எனக்கென்று ஒரு துணை இருந்தால் தான் இந்த நாட்டிலே நான் வாழ முடியும்.
உனக்கு துணை வேணுமா?
ஆமா, எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
ஏண்டி நாங்க நான் புரோக்கராடியா? நாங்க நான் புரோக்கரா? நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு.
ஐயோ இவன் என்ன புரோக்கரன் தானே?
அம்மா வா, மாமா அதை பக்கத்துக்கு ஆள் விட்டுக்கிறேன் வா. ஐயா எனக்கு போட்டு சொல்லுங்கடா, எனக்கு பயமா இருக்குது, செத்துருவா மாட்டேங்கிறேன். செத்துட்டாங்க நம்ம நாட்டுக்கு மேல ஊத்துறான் என் பையன்.
நீ கட்டிக்கிறியா?
ஐயோ அப்பா வேணாப்பா, அது மூஞ்சி நல்லா இல்ல.
ஏண்டா ஒரு நாட்டு வேலைக்காரன் நீயே கட்டிக்க மாட்டேன்ற, அவளை யாரா கட்டிக்குவாங்க?
எங்க தாத்தா ரெடியா இருக்கிறாரு, ஊர் பேர்ல சேர்த்து வச்சிருக்காங்க.
ஏய், எதுவாக இருந்தாலும் மன்னர் அமர்ந்து கொண்டிருக்கின்றார், இங்க வந்து சொல்லு.
வாயாளுக்கு எத்தனை போய் சேர்த்து வை அந்தால.
அம்மா
தமிழ் எங்க உள்பால கை விடுறாரு.
அம்மா அம்மா அம்மா, நீ ஊமி ஊமி ஐயாத.
இந்த பூலோகத்தில் இதன் பிறகு நான் பாவி பெண்ணாக பிறந்தவள், நான் தன்னந்தனிமையிலே வாழ விருப்பமில்லை. அதற்கு நான் போய் செத்து போறேன்.
அதுக்கு என்னடி? ஏய், நீ செத்தா எங்களுக்கு என்ன? நீ சாவல எங்களுக்கு என்ன?
நான் செத்தா நான் எழுதி வச்சுட்டு சாவேன்.
நீ எதுக்கு இங்க வந்த? என்னன்னு
இந்த மார்த்தாண்ட மன்னர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சு செத்துருவேன்.
ஏண்டி அவன் என்னடி பண்ண உனக்கு?
இந்த நாட்டிலே நல்ல முறையிலே ஆண்கள் இருக்க மாட்டாங்க.
தளபதியாரே, பொறுங்கள் பொறுங்கள் தளபதியாரே.
போய்கிட்ட போய்கிட்ட.
யார் என்ன வேணும் அவளுக்கு?
நான் ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள்.
சரி
பாவி பிறந்த உடனே தாய் தந்தை இருவருமே மாண்டு பிடித்து விட்டனர்.
சரி, போகட்டும் விடு.
அது என்னுடைய தாய் தந்தையர் இறந்த உடனே தன்னந்தனிமையிலே காட்டிலே இருக்கக்கூடிய விறகு சுள்ளிகளை பொறுக்கி என்னுடைய வயிற்று ஜீவனை காப்பாற்றிக் கொண்டு வந்து பாவி நான் தன்னந்தனிமையிலே வெறுவு போறதுக்கு போக சொல்ல 4-5 பேர் என்னை கைப்பிடிச்சு.
நல்லது தானே?
எனக்கு டைம் ஆகும் இல்லையே.
ஏய், ஏதோ வந்து அவன் கதை எழுதி கொடுக்கின்றான்.
அப்படியா?
ஏண்டி
ஐயோ என்ன சொல்ற?
ஐயா கம்முனு.
தளபதியாரே, இவள் ஆடுகின்ற ஆட்டத்திற்கு இந்த நாடே கெட்டுவிடும்.
அண்ணா? அப்படியா?
ஏதாவது ஒரு மாப்பிள்ளையை பார்த்து இவளுக்கு திருமணம் செய்து முடியுங்க.
ஏதோ ஒரு மாப்பிளையா?
ஆமா, நீங்க மன்னரா இல்ல கல்யாண புரோக்கரா?
நான் சொல்வது உண்மை என்றா பொய் என்றா உனக்கு புரியும். தளபதி எதற்கு இருக்கிறாய்? அவள் ஆடுகின்ற ஆட்டத்துக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து முடியுங்க.
ஏய் பெண்ணே, உனக்கு யாரால் துன்பம் ஏற்பட்டது?
அப்பதான் அவன் அடங்குவா.
இந்த நாட்டு ஆண் மக்களால் தான் எனக்கு துன்பம் ஏற்பட்டது.
அப்படி என்றால்
இந்த நாட்டிலே நீங்கள் சரிவர ஆட்சி புரிந்தால் அவர்கள்லாம் என்ன கிட்ட வருவாங்களா? என்ன கைப்பிடிச்சு இசுப்பாங்களா?
மன்னா, இவள் ஒரு ஏமாற்றுக்காரி.
அப்பா
இவளை பார்த்தால் நல்லவராக தெரியாது. இவளை ஏதாவது பணம் கொடுத்து இந்த நாட்டை விட்டு விரட்டி விடுங்கள்.
நான் நல்லவன் இல்லை இல்லை அம்மா.
என்ன தேவை அவளுக்கு கொடுத்தனுப்பு.
தளபதியாரே, இல்லைங்க, அவளே ஒரு அனாதை என்று சொல்கின்றார். எங்களுக்கோ தாய் இல்லை. இருந்தாலும் என் தந்தையோ தன்னும் தனிமையில் இருக்கின்றார். அவருக்கு ஒரு துணையாக இருக்கட்டும்.
அப்பா இங்க வாங்கப்பா.
கதிரவா, தளபதி சொல்வதிலும் அர்த்தங்கள் இருக்கும். அவர் இந்த எப்படி நினைக்காதே, அவர் சொல்வதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும்.
ஐயோ
ஆயிரம் இருந்தாலும் இல்லை அப்பா.
யோசித்து சொல்லு.
அப்பா, ஏன் நாங்களும் சின்னஞ்சிறு வயது முதலே தாய்முகத்தை பார்க்கலப்பா.
ஆமா
இவங்களை பார்க்கறதுக்கு நல்ல முகமா தெரியுது. அதனால இவங்களையே நீங்க ரெண்டாம் தரமா திருமணம் செஞ்சுக்கோங்கப்பா.
கண்ணகி, நீங்கள் தான் இருவர்
அப்பா
கண்ணகி, கதிரவா, வேண்டாம்.
இருக்கிறீங்க. எனக்கு தேவை கல்யாணமா?
இவள் யாரோ எவரோ, இவள் ஊர் பேர் தெரியாதவள். இவளை வைத்து நம் நாட்டில் மன்னருக்கு திருமணம் செய்துவிட்டால் இவரால் என்ன நடக்கும்?
ஐயோ எனக்கு தெரியாது.
இல்லை இல்லை.
ஐயோ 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 ஐயோ. மூடு வாய, மூடு வாயில சுரி.
தளபதியாரே, போதும், நிறுத்துங்கள்.
ஐயோ
நீங்கள் யார்? நாங்கள் காலால் இடக்கூடிய வேலையை கரத்தால் செய்யக்கூடிய வேலைக்கார நாய் நீ. நீ வந்து எங்க பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசுறியா? யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, இவங்க தான் என்னுடைய தாய்.
ஏய், கொண்டடா மாலை.
அப்படியா?
அப்படியே தான்.
சரியாகட்டும்.
எங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் மாறாக இருக்கக்கூடாதப்பா. அந்த பெண்ணை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்கும் தாய் வேண்டும் அப்பா.
அம்மா, அம்மா,
இந்த பாவி, நான் ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள். என்ன போய் அம்மான்னு சொல்றியடி தங்கம்.
அம்மா.
நீயோ நாட்டுக்கு இளவரசி அல்லவா?
ஆமாம்மா,
தளபதியாரே வாங்க, பெண்ணை
இந்த பாவி நான் ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள், என்னை ஏற்றுக்கொள்வதற்கு உனக்கு சம்மதமாடி தங்கம்?
நிச்சயமா சம்மதம்மா. அம்மா, நானும் சின்ன சிறு வயது முதலே தாய் முகத்தை பார்த்ததில்லம்மா.
சைலண்ட் சைலண்ட்.
அதனால நீங்க தமிழ் எனக்கு தாய்க்கு தாயாக இருக்கணும்மா.
அப்படியாகட்டும்.
ஆமாம்மா.
என்னை திருமணம் செய்து கொள்வதற்கு உன்னுடைய தந்தைக்கு சம்மதமானு கேளுமா.
அப்பா, உங்களுக்கு சம்மதமாப்பா?
என்னமோ மக்கள் நீங்கள் சொல்லுகிறீர்கள், அது எனக்கு புரியவில்லை.
கண்ணகி
தளபதியாரே, உமது இஷ்டம் எப்படி? நீங்கள் சொல்வதில் உண்மை இருக்கும் என்றுதான் நம்புகிறேன்.
பிள்ளைகளை பார்த்தால் தனக்கு தாய் ஒருவர் வேண்டும் என்று சொல்கிறார்கள். நீங்கள் தான்
ஏனென்றால் என் மனைவியோ எங்கே என்று தெரியவில்லை.
ஐயா,
என்ன செய்வது?
இருந்தாலும்
உனக்கு சம்மந்தம்னா அவருக்கு சம்மந்தம்.
டேய், சம்மந்தம் இல்லடா. இப்படி மணமக்கள் வாழ்க.
வாய்க்கா வாய்க்கா
என்ன பொறுத்து உங்களுக்கு என்ன
தளபதியாரே, பாத்தீங்களா? நீங்களே திருமணத்துக்கு தடை சொன்னீங்க. இந்த ஜோடி பொருத்தத்தை பாக்குறதுக்கு ராமனும் சீதையும் மாதிரியே இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்குதேம்மா. ஏம்மா, ஜோடி பட்சத்து குறைச்சலே கிடையாது.
மாப்பிள்ளை தான் உயரமா இருப்பாங்கன்னு பார்த்தாங்க, பொண்ணு தான் உயரமா இருக்குது.
டேய், இந்த விழாவை நாட்டு மக்கள் அனைவருக்கும் சொல்லிடுறா.
ஆ ஆ ஆஹா ஆகட்டுங்க.
அப்பா, நான் சென்று வரட்டுமா?
சென்று வாருங்கள்
கண்ணகி.
வாங்கண்ணா.
தளபதியாரே, நீங்கள் சென்று வாருங்கள், நீங்கள் சென்று வாருங்கள்.
ஐயா, நான் கூட போகணுமா?
ஏய், மகாராஜாவுக்கு இதுதான் திருமணம் நடந்திருக்கிறது.
ஆமாங்க.
இருந்தாலும் இந்த நாட்டை நான் ஆள வேண்டும் என்று பார்த்தாயா?
நாட்டை ஆடலான்னா ரெண்டு குழந்தை போந்து போச்சு.
சரியாகட்டும், என்ன நடக்குது பார்க்க வேண்டும்.
நாட்டை ஆடலாம் மன்னர் கல்யாணம் ஆகி போச்சு. ஆகட்டும்.
அடா டேய்! அட பாவி,
கிளம்புடா, கிளம்பிச்சு போச்சுடா. அப்பா
உன்னை நம்பி நான் வந்தா இவன் எத்தனை போய் என்ன கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறான் பாருமா ஒரு சொட்டைக்கு.
போட்டு பொட்டிய சொட்டிக்கு வச்சிட்டாங்களாப்பா.
அவன் வயசு என்ன, அவன் வயசு என்ன, என் வயசு என்ன, அவன் சைஸ் என்ன, என் சைஸ் என்ன?
உந்து பெருசுதான்.
உயரம் உயரம்.
அட பாவி, உன்னை நம்பி வந்ததுக்கு என்னை கூட்டி வச்சு டாபர் வேலை பாத்தியாடா.
கல்பனா,
என்ன கலப்பனா கலப்பனா?
என்ன கோபமாக வந்திருக்கிற? என்னாச்சு
ஒரு அறியாத பையன் நாட்டு இளவரசன் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டு நம்பி வந்தா போயும் போயும் ஒரு கேவனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறீ, இது தகுமா?
கல்பனா? இப்ப என்ன நடந்துட்டது?
கல்யாணம் பண்ணி வச்சுட்டியே, அந்த ஆளு கிட்ட கிட்ட வரான், முத்தம் கொடுக்கணும்னு வரான்.
ஏண்டி
இதுல வேற டூயட் பண்ணணுமா? டூயட்.
கல்பனா, உனக்கு மன்னருக்கு திருமணமாகிவிட்டது.
ஆமா,
அவர் கேட்ட முத்தத்தை கொடுக்க வேண்டியதானே?
எங்க அந்த இடத்துல எது மூஞ்சி எது வயிறுன்னு கூட தெரியல. நான் எங்க கொடுப்பேன் அதுல?
எத்தனை எத்தனை கூடியம்மா?
கல்பனா, நமக்கு தேவை மணிபுரி நாடு. இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று திட்டம் தீட்டினேன். நீயோ அந்த மன்னரை திருமணம் செய்து கொண்டாய். அதுவரை இருக்கட்டும், இருந்தாலும் உனக்கு தேவை துணை. எப்படி தெரியுமா கல்பனா?
எப்படிங்க மாமா?
இன்று முதல் நாம் இருவரும் இந்த நாட்டை தான் ஆள வேண்டும். அவர்களை ஒரு பிள்ளையாராக பிடித்து வைத்து.
அப்படியே ஆகட்டுங்க.
கல்பனா, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரோ என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீ.
என்னங்க?
பச்சை கிளி சரம் முல்லை கொடி யாரோ என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. பிள்ளை மனம் குணம் அள்ளி குணம் யாரோ கண்ணன் என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. பட்டாடு மூடிக்கொள்ள பெண்ணினோடு மெல்ல நான் தொட்டால் போதை தோறும் போதை என்ன சொல்ல. பட்டாடு உடைக்கெல்லும் பேச்சின் மெல்ல நான் தொட்டாடும் தோறும் தோறும் போதை என்ன சொல்ல. பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா,
பள்ளிக்கூட போகலாம் பக்கம் ஓடி வா.
பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா, ஆசை வரும் தானே வரும் ஏன் இந்த அவசரம்.
பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடியார் மன்னன் என்னும் பேரில் வரும் தேவை மகளி.
கல்பனா, நாம் ஆடுவதை பாடுவதை பிறகு வைத்துக் கொள்ளலாம்.
என்னங்க
இந்த நாட்டை நாம் தான் ஆள வேண்டும். அதற்கு நீ முதலில் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
கல்பனா, கொடு உன் காலை.
இவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
பட்டுன்னு முடிச்சுட்டு வரேன்.
அப்படியா கல்பனா?
ம்,
உன்னால் முடியும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். முடித்து விட்டு வர வேண்டும். உனக்காக காத்துக் கொண்டிருப்பேன்.
அப்படியாகட்டும் அத்தான்.
வரட்டுமா?
அத்தான், முதலிலே உங்க தவறாக பேசிவிட்டேன் என்று என்னை தவறாக எண்ண வேண்டாம்.
என்ன கல்பனா?
ஏன்னா மத்தவங்க முன்னாடி உங்களை தப்பா பேசினா தான் இந்த நாட்டு மன்னர் என்னை மனைவியாக ஏற்றுக்கொள்வார் என்பதற்காக தப்பா பேசினேன்.
கல்பனா, நீ என்ன பேசினாலும் பேசு, என்ன திட்டினாலும் திட்டு, அடிச்சா கூட அடி, எனக்கு தேவை நாடு.
ம், ஆமா, நான் அவுத்து போட்டு கூட நிக்கிறேன். போ நாடு போயிட்டு வாங்க.
வரட்டுமா? வருகிறேன்.
ஐயோ சவர குஞ்சம்
உனக்காக காத்துக் கொண்டிருப்பேன்.
காத்துக்குனே இருங்க, வந்துடுறேன்.
வரட்டுமா?
ம் ம் திருமணம் தானே செஞ்சிருக்கிறேன்.
வருகின்றேன்.
அடுத்தது உக்கார் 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 அப்புனே உக்கார். டேய் உக்கார் உக்கார். அப்பா வந்துக்கிறாரா? சித்தி வந்துக்கிறாங்க சொல்லு போ. வாணா. டேய், அடுத்த டார்கெட் அவதான். ஏய், தோ வரண்டி கொஞ்ச நேரத்துல.